நீங்கள் செலுத்தும் வரி எங்கே போகிறதுன்னு தெரியுமா? தெளிவானது. அரசின் வருவாய் தொகைக்கு. அரசாங்கத்தின் எல்லா வருவாயும் இந்த பெட்டியில் சேர்க்கப்படுகிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். இந்த பெட்டியை நிரப்புவதற்கான பொறுப்பு நம் நாட்டின் பல துறைகளுக்கு உண்டு. அதாவது சுங்கம், உள்நாட்டு இறைவரி, வருவாய் மற்றும் மதுவரி திணைக்களம் போன்ற நிறுவனங்கள். கொஞ்சம் இருங்க, இதை பற்றி பேசும்போது இரண்டாயிரத்து பதினைந்தில் நூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் லஞ்சம் வாங்கி சுங்க அதிகாரிகள் குழு ஒன்று கைது செய்யப்பட்ட கதை உங்களுக்கு ஞாபகம் வருகிறதா? உண்மையில் அங்குதான் பிரச்சனை இருக்கிறது. அரசுக்கு வருவாய் சேர்த்து கொடுக்க வேண்டிய இந்த துறைகளே ஊழலுக்கு உள்ளாவதால் நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய வருவாய் இழக்கப்படுகின்றது. அதுதான் இந்த பெட்டி வெறுமையாக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம். இதனால் பாதிக்கப்படுவது நாட்டின் பொருளாதாரமும் அரசாங்கத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையும் தான். எனவே அரசுக்கு வருவாய் வழங்கும் ஒவ்வொரு நிறுவனத்திலும் ஊழல் செய்கைகளை அடையாளம் கண்டு அவற்றை தடுப்பதுடன் ஊழல் புரிவோருக்கு தக்க தண்டனைகளை வழங்குவதை உறுதி செய்யவும் வேண்டும். அத்தோடு உள்ளக கணக்காய்வுகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் சரியாக செயல்படுகின்றதா என்பதை பரிசோதிக்க தேவையான அமைப்புகளை மேம்படுத்த அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். ஊழல் செய்பவர்களுக்கு தண்டனை வழங்குவது மிகவும் முக்கியம். தண்டனைகள் வேகமாக வழங்கப்படுவதோடு குற்றத்தின் தீவிரத்துக்கேற்ப தக்க தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இதற்கு அரச வருவாயை உருவாக்கும் துறைகளுக்கும் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு மற்றும் சட்ட அமுலாக்க அமைப்புகளுக்கிடையில் நல்ல ஒத்துழைப்பு அவசியம். மேலும் வருவாய் வழங்கும் நிறுவனங்களில் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளை உடனடியாக செயல்படுத்தி ஊழலுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்பதை நிரூபிக்கும் வலுவான உதாரணத்தை அமைக்க வேண்டும். ஆனால் வெறும் பேச்சு மட்டும் போதாது. ஊழலுக்கு எதிராக திணைக்களங்களால் எடுத்த நடவடிக்கைகளை ஒவ்வொரு ஆண்டும் அறிக்கையாக வெளியிட வேண்டும். இந்த மாதிரி வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட்டால் மக்களின் பணத்தை பாதுகாப்பதுடன் மட்டுமல்லாமல் இழந்த மக்களின் நம்பிக்கையை மீண்டும் பெறவும் முடியும்.